Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
Taste Daily. Taste the Daily.
ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் உங்களுக்கே உங்களுக்கான முருகன் கோவில் எதுவாக இருக்கும்? ஏன் முருகனை மட்டும் நம்ம வந்து தனியாக ஸ்பெசிஃபிக்காக சொல்லிட்டு இருக்கோன்றதுக்கெல்லாம் நிறைய காரணம் முன்னாடி வீடியோக்களில் சொல்லிட்டேன். மீனத்தில் நடுநாயகமாக விளங்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கான வழிபாடு செய்யக்கூடிய முருகன் கோவில் எதுவாக இருக்கும்? கேம் ஆடலாமா? கெஸுக்கு போலாமா? ம் சரி, மூணு குழு. முதல் க்ளூ என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட இருக்கிற எல்லா முருகன் கோயிலோட இந்த கோவில் கொஞ்சம் பழமையான கோவில், மூவாயிரம் ஆண்டுகள் பழமையான கோவில். கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஓகே. க்ளூ நம்பர் டூ, இந்த கோவில் ஈரோடு மாவட்டத்துல இருக்கு. ம் க்ளூ நம்பர் மூணு, கந்த சஷ்டி கவசம் எழுதிய இடமாக இந்த கோவில் தான் இருக்கு. புடிச்சிட்டீங்களா? அதானே, நம்மால் வந்தாதான் வேலையே நடக்குது இல்ல. கந்த சஷ்டி கவசம் எழுதிய பாலதேவ ராயர் அமர்ந்து எழுதிய ஒரு தலம் இந்த தலம் தான். எப்பேற்பட்ட அதிசயங்கள் நடந்த ஒரு தலம் தெரியுமா? அதெல்லாம் சொல்லிடலாம் வாயவே மாது. ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் முருகன் இருக்கான் இருக்கான் இருக்கான், சத்தியமா இருக்கான் சத்தியமா இருக்கான்னு காட்சி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய, ஆஹா சாட்சி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு தளமாகத்தான் நான் சொன்ன இத்தனை முருகன் கோவிலும் இருந்து கொண்டிருக்கிறது. கண்டுபிடிச்சாச்சா? இன்னும் இன்னும் கண்டுபிடிக்கலையா? சரி, நானே சொல்றேன். கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு டெக் சூப்பர், சரியா? இல்லாட்டி நான் இப்ப சொல்றேன். உத்திரட்டாதி அப்படின்னாலே நான் ஆல்ரெடி ஒண்ணு சொல்லியிருக்கேன். இந்த நட்சத்திரமே எதை குறிக்கக்கூடிய நட்சத்திரம்? சனியோடைய அகச்சிறந்த நட்சத்திரம், இதெல்லாம் தெரியுதுல, பேசிக். நம்ம தான் வந்து நிறைய வீடியோ பார்த்துட்டோமே, ஆஹ் பாதி யோசனை தெரிஞ்சிருச்சு இப்போ இல்லையா? உத்திரட்டாதி அப்படின்னாலே நான் முன்னாடி சொன்ன மாதிரி காமதேனு அப்படின்றதுதான் அதோடைய நட்சத்திர நாயகமாக வருகிறது. காமதேனுனாலே என்னது? எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு பசு. பசு அப்படி எடுத்துக்கலாம், காராம்பசு. இந்த கோவிலுக்கும் இந்த பசுவுக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கு. இன்னும் கண்டுபிடிக்கலையா? ம் சரி, ஓகே. ஈரோடு மாவட்டத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய எல்லாராலும் புகழப்படக்கூடிய ரொம்ப வித்தியாசமாக செவ்வாயின் அம்சமாகவே முருகன் இருந்து நடுநாயகமாக அருள்பாவித்து மற்ற எட்டு கிரகங்களும் சுத்தி இருக்க மூலவர் சிலை இருக்கக்கூடிய ஒரு இடம் சென்னிமலை முருகன் கோவில். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் போக வேண்டிய முருகன் கோவில் என்ன அப்படின்னா சென்னிமலை முருகன் கோவில். இந்த சென்னிமலை முருகன் கோவிலுக்கு ஒரு ஒரு விசேஷமான ஒரு அமைப்பு உண்டு தெரியுமா? திடீர்னு என்ன பண்ணாங்களாம், ரொம்ப பெரிய படிக்கட்டுங்க, அது நிறைய படிக்கட்டு ஏறி போகணும்.
தினம் ரெண்டு காராம்பசு என்ன பண்ணுதான், நேரா மலைக்கு மேல போகுது. போயிட்டு ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் அப்படியே தானாக அப்படியே பால் சொரிந்து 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 விழுகுது. ஓனர் பாக்குறாரு, ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, மூணு நாள் இல்ல, பத்து நாள் என்ன என்னடா இது பசு ம வண்டி நிறைய பாலை கொண்டு போய் அப்படியே போகுது. திடீர்னு பார்த்தா வரும்போது பாலெல்லாம் வத்தி போகுது. மலை மேல யார் இருக்காங்க, யார் இந்த பாலெல்லாம் ஆட்டே போடுறான்னு தெரியலையே, இதை கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சிஐடி வேலை பாக்குறதுக்கு அவர் அப்படியே பின்னாடியே அவரும் போறார். போகும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து இந்த பசுக்கள் என்ன பண்ணுது, தானாக அப்படியே பால் சொரிந்தே இருக்கு. அந்த இடமெல்லாம் அவ்வளவு ஒளி வீசக்கூடிய ஒரு தன்மை பொருந்திய இடமா இருக்கு. அந்த பசு காராம்பசுவினுடைய உடைமையாளருக்கு உரிமையாளருக்கு என்ன பண்ணுவதென்றே புரியவில்லை. உடனே என்ன பண்றாருன்னா அப்படியே கொஞ்சம் விலக்கி விட்டு, நம்மளா இருந்தாலும் அப்படிதானே ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆயிடுவோம்ல, என்னடா திடீர்னு யாருமே வந்து மடியை பிடிச்சி இழுக்காம பசுமாடு தானா பால் சொரிந்து கொட்டுது, அதுவும் அப்படியே ஒரு மாதிரியான தெய்வீக மனம் கமழுது, இந்த இடத்துல அப்படி என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அப்படியே எந்து அதிகமாயிடுச்சு. உடனே என்ன பண்றாரு, அப்படியே தோண்டி கையை தோண்டி பார்த்தா உள்ள அப்பா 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 அழகே உருவமான அற்புத சொரூபன் அந்த அதிரூபன் முருகன் அழகா அப்படியே காட்சி கொடுக்குறாரு. முருகன் சிலையா இங்க இருக்கு அப்படின்னு அவர் சிலித்து போய் அப்படியே மேல இருந்து இப்படியே கீழே பாக்குறதுக்குள்ள பார்த்தா கழுத்துல இருந்து அப்படியே தலையில இருந்து இப்படி இதெல்லாம் நல்லா இருக்கு, அப்படி இடுப்பை தாண்டி ஃபுல்லா சிதலம் அடைந்திருக்கிறது. சரி, ரொம்ப நாளா உள்ள இருந்த சிலை தானே, அதனால சிதலம் அடைகிறது இயல்புதான். ஆனா மேல இருக்கிற பாகம் மட்டும் எப்படி இவ்வளவு அழகாக இருக்கிறது, இன்னும் அந்த நவரத்னங்களும் முத்துக்களும் மாணிக்கமும் எப்படி ஒளி வீசிட்டு இருக்கு, ஆனா கீழே இருக்கிறதுல ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு அவர் என்ன பண்றாரு, ஒரு ஸ்தாபதரை கூப்பிட்டு நேரா அந்த சிலையை கொஞ்சம் ரொம்ப மிகுந்த மரியாதையோடு கையில கொண்டு வந்துட்டு ஒரு ஸ்தாபதரை கூட்டி இந்த சிதலப்பட்ட இடத்தை எல்லாம் சரி செய்து விட்டு இதை ஒரு கோவிலால் நிர்வாகம் செய்ய வைப்போம், முருகனை வந்து உயிர்ப்புள்ள முருகனாக இருக்கிறான், இவன் எல்லாருக்கும் நல்லது பண்ணணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தோட எடுத்துட்டு வர்றாரு. அங்கிருந்து ஸ்தாபகர் வந்து பண்ணும்போது செதுக்கும் போது உளியால் செதுக்கும் போது உள்ள இருந்து ரத்தமாக சொரிகிறதாம். உடனே நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டி அப்படியே கொண்டு வந்து உள்ள வச்சுட்டாங்க. இன்றளவும் இன்றளவும் இதே வடிவத்தோடு தான் அங்கு வந்து இது காட்சப்படுகிறதாகத்தான் ஒரு வரலாறு சொல்லப்படுகிறது. இந்த முருகன் செவ்வாயின் அம்சமாக கருதப்படுகிறான். இங்கே இந்த முருகன் நடுநாயகமா இருக்க மற்ற எட்டு கோள்களும் சுத்தி இருக்கக்கூடிய ஒரு தன்மையானதாகத்தான் இந்த கோவிலுடைய அமைப்பு இருக்கு. இந்த ஒரு முருகனை வலம் வந்தாலே நவகிரகங்களை வலம் வந்த ஒரு நிவர் நவங்களை வலம் வந்த ஒரு தன்மை உங்களுக்கு கிடைக்கும். நவகிரக தோஷமெல்லாம் நிவர்த்தி ஆகிடும் என்பது ஐதீகம். அப்ப நடுநாயகமா நிற்கக்கூடிய இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள், உத்திரட்டாதினாலே என்னது பசு, ஏன்னா இந்த உத்திரட்டாதி எல்லாமே நீங்க நாடி முறையில எடுத்தீங்கன்னா இந்த பக்கம் பூசம், இந்த பக்கம் அனுஷம், இதோடெல்லாம் அப்படியே கனெக்ட் ஆயிடும். பூசம்னாலே மடியில நின்றுக்க பசு மாடுதான், மடி நிறைந்த பசு மாடுதான் பூச நட்சத்திரத்துக்கான ஒரு தன்மை. காமதேனும் கிட்டத்தட்ட அதே மாதிரி அமைப்புடைய ஒரு இடம் தான் இல்லையா? அப்போ இந்த அமைப்புடைய செவ்வாயின் தோஷ நிவர்த்தி பெற்ற செவ்வாயாகவே முருகன் நின்று அருள்பாவனை செய்யக்கூடிய மத்த எட்டு கிரகமும் அவரை சுத்தி நிக்க இவ்வளோ லீலையெல்லாம் புரிந்து உலக மக்களுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு காட்சி தந்த ஒரு இடம்தான் இந்த சென்னிமலை கோவில். ஏன்னா நான் சொன்ன மாதிரி மற்ற எல்லா வீட்டோடையும் செவ்வாய் கனெக்ட் ஆறாரு. ஆனா மோட்சம் என்று சொல்லக்கூடிய இந்த வீட்டில் செவ்வாயுடைய எந்த காரகமும் இல்லை. செவ்வாயுடைய நட்சத்திரம் இல்லை, செவ்வாயுடைய ராசி இல்லை, செவ்வாய் வந்து உச்சமடையல, செவ்வாய் நீச்சமடையல. பூரட்டாதின்றது குருவோட நட்சத்திரம், உத்திரட்டாதின்றது சனியோட நட்சத்திரம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ரேவதி என்பது புதனுடைய நட்சத்திரம். செவ்வாய் என்கிற காரகமே வரல, பிறவி பெருங்கடலே இல்லை. அப்ப பிறவி பெருங்கடலை நீந்துவதற்காக நானே இருக்கேன், என்னை வந்து பிடிச்சிங்கன்னா உங்களுடைய பிறவி கர்மா எல்லாம் தவிடுபடியாகிவிடும் என்பதை உணர்த்துவதற்காகவே தானே நடுநாயகமாக நின்று மற்ற எட்டு கோள்களையும் தன் அகத்தே சுற்ற வைத்து சுழல வைத்து இன்றளவும் இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு கோவில் உண்டு அப்படின்னா அது சென்னிமலை முருகன் கோவிலை தவிர வேற ஒன்றுமே இல்லை. ஏன்னா உத்திரட்டாதி என்பதே சனியுடைய காரகத்துவம் தான் இல்லையா? அப்ப சனிதான் கர்மாவை தீர்மானம் செய்கிறான், சனிதான் வந்து ஆயுளை தீர்மானம் செய்கிறார், சனிதான் வந்துட்டு உங்களுடைய வேலையை தீர்மானம் செய்கிறார், சனிதான் எல்லா விஷயத்தையும் தீர்மானம் செய்கிறார், வாழ்வியலை தீர்மானம் செய்கிறார். அதனாலதான் எல்லார விட சனீஸ்வரன் சனிக்கு மட்டும் ஈஸ்வர பட்டம் உண்டு. யாரு நல்லவன் யாரு கெட்டவன்ற இதுக்குள்ளேயே போக மாட்டார். முருகன் மாதிரிலாம் கிடையாது, கும்பிட்டா மட்டும் எக்ஸ்ட்ரா, கும்பிடாட்டி மட்டும் எக்ஸ்ட்ரா அப்படிலாம் இல்லை. முருகன் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரிதான் அருள் புரிவார். ஆனா யாராவது முருகான்னு சொல்லிட்டா போதும், உடனே ஓடி வந்து உட்காந்துப்பாரு. அந்த அளவுக்கு வந்து தன் பக்தர்களுக்காக எந்த அளவுல வேணா இயங்கி போகக்கூடிய ஒரு ஆள் யாரு அப்படின்னா அம்மாவே மிஞ்சிருவாரு. இதெல்லாம் அப்பா மாதிரிலாம் கிடையாது, டெஸ்டெல்லாம் வைக்க மாட்டாரு. எப்படி ஸ்ரீமாத்தே ஸ்ரீ மகாராணின்னு சொன்னாலே லலிதா ஓடி வந்து உட்காந்து போலாமா, அந்த மாதிரி முருகா கந்தா கடம்பான்னு சொன்னாலே என்ன பண்ணுவான், முருகன் வந்து ஓடி வந்து உட்காந்துப்பான். இதுல எல்லாம் கொஞ்சம் அம்மா புள்ளதான் அவரு இல்ல. அப்ப மோட்சம் என்கின்ற கதிக்கு உங்களை போக வைப்பதற்காகவே இந்த ஒன்பது கிரகங்களிலிருந்து இந்த இல்வாழ்க்கையில் நீங்கள் தவித்துக் கொண்டிருக்கிற எல்லா வித துன்பத்திலிருந்தும் நீங்கள் விடுபடவே, அடுத்த நிலையான உயர்ந்த நிலையை நோக்கி நீங்கள் அடைவதே, அவன் தாள் பற்றி அவனோடு ஐக்கியமாவதற்காகவே முருகன் தானாக ஒரு திருவிளையாடல் நடத்தி தான் இருப்பதை உணர்த்தி தானே சொரூபனாக தானே செவ்வாய் நம்சமாக நின்று மற்ற எட்டு கோள்களையும் தன்னுள் சுற்ற வைத்து உங்களுக்கு காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு இடம் சென்னிமலை. மறக்காம சென்னிமலை முருகன் கோவில் போயிட்டு வாங்க. அதுவும் எக்ஸ்பெஷலி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க போயிட்டு வாங்க. உத்திரட்டாதி என்கிற நட்சத்திரம் நீங்கள் இருந்தாலும் சரி, இல்ல உத்திரட்டாதியில் உங்களுடைய லக்ன புள்ளி இருந்தாலும் சரி, இல்ல உத்திரட்டாதியில் ஒரு கிரகம் நின்று உங்களுக்கு திசை நடத்தி கொண்டிருந்தாலும் சரி, இல்ல உத்திரட்டாதின்ற நட்சத்திரத்தின் மீது ஏதோ ஒரு கிரகம் உங்களுக்கு இருந்தாலும் சரி, இல்ல நான் சொன்ன மாதிரி இந்த நவகிரகங்களால் நீங்க படாத பாடு படுறீங்கனாலும் சரி, இவ்வளோ கோவில் சொன்னேன், இதெல்லாம் விட்டு இந்த பக்கம் புதன் சரியில்லை, இந்த பக்கம் செவ்வாய் சரியில்லை, இந்த பக்கம் குரு சரியில்லை, உன் ஜாதகமே சரியில்லை அப்படின்னு எந்த வந்து நல்லவங்க சொன்னாலும் சரி, எல்லாமே ஆறு எட்டு பன்னெண்டா மறைஞ்சு உங்களை கஷ்டப்படுத்தினாலும் சரி, எதுவுமே வராம நாகு ராகு கேதுவோட நீங்க அல்லல் பட்டாலும் சரி, இதெல்லாம் தவிடு பொடியாக்கி நான் இருக்கேன் வா, இவங்க எட்டு பேரும் என் கண்ட்ரோல்ல, நீ ஏன் கவலைப்படுற, நான் இருக்கும்போது நீ கவலைப்படாம வாப்பா அப்படின்னு உங்களை சொல்லி அழைக்கக்கூடிய, செல்லமா அழைக்கக்கூடிய ஒரு இடம்தான் சென்னிமலை. அந்த சென்னிமலையில் போய் நீங்கள் வழிபாடு செய்து விட்டு வந்தீர்களே ஆனால் நவகிரக தோஷத்திலிருந்து நிவர்த்தி பெறலாம், வாழ்வியலிலிருந்து விடுவி பெறலாம். இந்த கிரகங்கள் உங்களை இயக்கி இயக்கி கொண்டிருக்கிற இந்த என்ன சொல்றது அல்லல் மிகுந்த வாழ்க்கையிலிருந்து நீங்கள் ஆரோக்கியத்தையும் ஐஸ்வர்யத்தையும் சௌபாகியத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ முடியும் என்பது மட்டும்தான் நிதர்சனமான உண்மை. நீங்க உத்திரட்டாதி நட்சத்திரமா இருந்தா கண்டிப்பா போயிட்டு வாங்க. இல்ல நீங்க உத்திரட்டாதி நட்சத்திரம் இல்லாட்டியும் பரவாயில்ல, நான் சொன்ன அமைப்புல எந்த கிரகம் இருந்தாலும் போயிட்டு வாங்க. அப்படியும் இல்லைங்கனாலும் பரவாயில்ல, முருகனை கும்புறதுக்கு நம்மளுக்கு நாலு நட்சத்திரம் தேவையா? ஏதாவது ஒரு சாக்கு கிடைச்சா ஓடிட மாட்டோம். பிடிச்சவங்களை பாக்குறதுக்கு ஏதாவது நம்ம சாக்கு தேடுவோம்ல, இந்த சாக்கு கிடைச்சா ஓடிடுவோம், அந்த சாக்கு கிடைச்சா ஓடிடுவோம். நம்ம லவ் பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு சின்ன மெசேஜ் வந்தா போதும், இல்ல ஏதோ ஒரு சாக்கு வச்சு ஒரு ஒரு இது கொடுக்குறோம் அது கொடுக்குறோம்னு போய் மீட் பண்ண மாட்டோமா? அப்போ முருகன்ட்ட போய் அங்க போய் ஒரு லவ் you சொல்லிட்டு வாங்க, அவ்வளவுதான். முருகன் அப்படியே சிலுத்து போய் இந்த வந்துட்டேன் அப்படின்னு ஓடி வந்து உங்ககிட்ட உட்காந்துப்பாரு. அப்ப எதா இருந்தாலும் சரி, நான் சொன்ன இத்தனை விஷயத்தெல்லாம் தாண்டி அதுக்கும் மேல ஏதோ ஒன்று உங்களுடைய கிரகத்தால் நடக்கவே நடக்காது, இந்த பிறவியில உனக்கு கொடுப்பன இதுதான் அப்படின்னு விதிக்கப்பட்டிருந்த விதியாக இருந்தாலும் கூட அந்த விதியை மாற்றக்கூடிய ஒரு காரணியாக சென்னிமலை ஆண்டவர் உங்களுக்கு கண்டிப்பாக செழுமையான வாழ்க்கையை கொடுப்பார் என்பதுதான் சத்தியம். போயிட்டு வாங்க, வாழ்க்கையில் மாற்றத்தை கண்டிப்பாக உணர்வீர்கள்.